எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் வெள்ளிக்கிழமை ஃபெட் சேர்மன் ஸ்பீச்சுக்கு அப்புறம் நல்ல ஒரு பாசிட்டிவாக போயிருந்துச்சு. நம்ம மார்க்கெட்டும் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு கேப் அப் ஓப்பன் ஆகி நல்ல ஒரு பாசிட்டிவ் கொடுத்துச்சு. ஸ்டார்டிங்கில் 10:30 மணிக்கு மேலே மார்க்கெட் ஸ்டக் ஆகி கன்சாலிடேஷனில் போயிருச்சு. ரெண்டு இண்டெக்ஸும் அப்படி தான் போயிருக்கு. பெருசாக பேங்க் நிஃப்டி நல்ல நிஃப்டி மாதிரி க்ளோஸ் ஆகலை. பட் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் தான். பேங்க் நிஃப்டியை நிஃப்டி கூட கம்பேர் பண்ணால் பேங்க் நிஃப்டி கொஞ்சம் லைட்டாக லேக் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பேங்க் நிஃப்டி நிஃப்டியோட கொஞ்சம் நல்லா மூவ் ஆகுமா அப் சைடில் அப்படின்னு. இப்போதைக்கு வரையும் பாயை விரிச்சு படுத்த மாதிரி தான் இருக்குது. இன்னொரு சைடில் இந்தியா விக்ஸு ஒரு 1.5% ஏறி இருக்குது. அதுவும் இல்லாமல் ரீசெண்டாக செவ்வாய் இல்லை வேலன், வெள்ளி, திங்கள் 3 நாள் எக்ஸ்பைரியும் ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. எந்த ஒரு இஷ்யூவுமே இல்லாமல் பின் ட்ராப் சைலண்ட்டாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு எக்ஸ்பைரி கோளாறு கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது இந்த வாரத்தில். அது ஃபின் நிஃப்டியாக இருக்கலாம், இல்லை பேங்க் நிஃப்டியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஃபின் நிஃப்டி தான். நாளையோட எக்ஸ்பைரி கொஞ்சம் கோளாறாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ கொஞ்சம் நாளைக்கு கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா 3 நாளாக எந்த ஒரு இஷ்யூமே கொடுக்கல எக்ஸ்பைரி. இன்றைக்கி இந்தியா விக்ஸ் லைட்டாக ஏறி இருக்குது. அதுவும் இல்லாமல் நிஃப்டி ஆல்மோஸ்ட் ஹையில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல் டைம் ஹையில் க்ளோஸ் ஆகிருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா last time all time high வந்து 25010.90 நினைக்கிறேன். ஒரு 30 பைசா கம்மியாக க்ளோஸ் ஆகிருக்கு closing all time high. So ஓவராலாக மார்க்கெட்ஸ் நிஃப்டி ரொம்பவே புலிஷாக இருக்க மாதிரி தான் தெரியுது. பேங்க் நிஃப்டி இன்னமும் அந்த அளவுக்கு ஜாயின் பண்ணல. வெயிட் பண்ணி பார்ப்போம். Next open interest. Open இன்ட்ரெஸ்ட்லாம் வெறும் புட் ரைட்டிங் தான். பிளைண்டாக எல்லாரும் புட் ரைட்டிங் எழுதுகிற மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட்ஸ் அந்த அளவுக்கு புலிஷாக இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல சைன் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு நல்ல அப்சைடில் மட்டும்தான் மார்க்கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரையும். பேங்க் நிஃப்டியும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு புட் ரைட்டிங் இருக்குது. பட் இன்ட்ராடேயில் கால் ரேட்டிங்கும் ஈக்குவலாக தான் இருந்துச்சு. ஓவராலாக பேங்க் நிஃப்டி ரொம்பவே ரேஞ்சுக்குள்ளே மாட்டிக்கிட்டு நிற்கிது. சின்ன ரேஞ்சு தான். மார்க்கெட்டை 51,000 பேங்க் நிஃப்டி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தாண்டிச்சு. கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது. மோஸ்ட்லி நல்ல ஒரு அப் மூவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த எக்ஸ்பைரிக்குள்ளே அந்த மூவ் வரணும். இல்லை அப்படின்னா நம்ம காலி அப்படின்ற மாதிரி தான். ஸோ பார்ப்போம். இப்போதைக்கு பேங்க் நிஃப்டி கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக தான் இருக்குது நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு ஸ்டேடல் ப்ரைஸு. இந்த வீக்கோட ஸ்டேடல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குதுன்னு சொல்லணும். லாஸ்ட் வீக்கோட ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் 504ல் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. இந்த வீக்கு இப்பயே ஆல்ரெடி 441க்கு வந்துருச்சு. ஸோ ப்ரைஸை பொறுத்த வரையும் ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் வாலடைலிட்டி எக்ஸ்பெக்டடும் ரொம்ப கம்மி தான். பட் ஏதாவது மார்க்கெட்டில் பேனிக் நடந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்பைரி ரிஸ்கியான எக்ஸ்பைரியாக மாறிடும். ஸோ அதனால் எக்ஸ்பைரி ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நேரம் இது. ஸோ அதை மட்டும் பார்த்துங்க.
நெக்ஸ்ட் வீக்கோட ஸ்டேடலு. இப்போதைக்கு நெக்ஸ்ட் வீக்கோட ஸ்டேடல் வந்து 884 ரூபாவில் க்ளோஸ் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் வீக் 940 ரூபாவில் க்ளோஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு ப்ரீமியமும் கொஞ்சம் கம்பேரிட்டிவ் லாஸ்ட் வீக்கோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. திடீர்னு வாலடைலிட்டி வந்துச்சுன்னா ரிஸ்க்காக மாறிடும், வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு. ஸோ ஏன்னா நம்மளோட பொசிஷனு இந்த ரெண்டு ஸ்டாண்டர்டில் பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ பொசிஷன் தனித்தனியாக போயிடுவோம். So iron fly. So iron fly பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 786 ரூபா சம்திங் இங்கே தான் எடுத்தோம். இப்போதைக்கு அயன் ஃப்ளை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 739 ரூபா காமிக்குது. அப்படின்னா ஒரு 47 ரூபா கிட்ட ப்ராஃபிட். 47 ரூபா ப்ராஃபிட் அப்படின்னா இன்டூ 3 போட்டோம் அப்படின்னா 140 ரூபா கிட்ட அயன் ஃப்ளைல ப்ராஃபிட். ஏன்னா அயன் ஃப்ளை 3 செட்டு வச்சுருக்கோம், 140 ரூபா ப்ராஃபிட்டு. நெக்ஸ்ட்டு வச்சுருக்க கேலண்டரில் ஒன்றும் ப்ராஃபிட் வரலன்னு தான் நினைக்கிறேன். இங்கே வந்து கேலண்டர் எடுத்த ப்ரைஸ் வந்து 430 ரூபா சம்திங் எடுத்திருந்தேன். இங்கே தான் எங்கேயோ எடுத்திருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இது ஒரு 500 ரூபா கிட்ட இருக்குது. ஸோ அப்படின்னா இது ஒரு 70 ரூபா லாஸ். 70 இன்டூ 2 போட்டால் 140. ஸோ அங்கே எவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சோ 3 லாட்டுக்கு அந்த 2 லாட்டு இங்கே லாஸில் வந்துருச்சு. ஸோ அதனால தான் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் காஸ்ட்டில் இருக்குது. இங்கே 14,000 ப்ராஃபிட் காமிக்குது. ஏன் 14,000 ப்ராஃபிட் காமிக்குதுன்றதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு ரேஷியோ எடுத்து வச்சிருந்தேன் நிஃப்டியில். ஸோ இந்த ரேஷியோவில் ஒரு 5,000 ரூபா லாஸ் போயிட்டுருக்கு. இது ஒன்றும் பெரிய குவான்டிட்டிலாம் கிடையாது, ரொம்ப கம்மியான quantity. Call ratio market in case bullish ஆச்சு அப்படின்னா எதாவது கிடைக்கும் அப்படின்றனால போட்டு வச்சுருக்கேன். அதோட லாஜிக்கே விட்டுருவோம், அது வேறு கதை, அந்த ரேஷியோவோட கதையை. ஸோ பேங்க் எக்ஸில் சும்மா டம்மி ரேஷியோஸ்லாம் போட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். வழக்கம் போல் ப்ரோக்கரேஜ் மட்டும் தான் கிடச்சிது, க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா மார்க்கெட்ஸ் எதுவும் பெருசாக மூவ் ஆகலை. பட்டு நான் வந்து பேங்க் நிஃப்டி நம்மளோட ஆக்சுவல் பொசிஷன் அப்படியே ஸ்டில் அப்படியே தான் இருக்குது. அந்த பொசிஷன் கூட ஒரு சின்ன ட்ரேட் இன்றைக்கி ஆட் பண்ணேன். ஸோ என்ன ட்ரேட் அப்படின்னா இங்கே பார்த்தா தெரியும், எதுவும் புது ஸ்ட்ரைக் கிடையாது, பழைய ஸ்ட்ரைக்கே தான். ஸோ எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரைக்லேயே வந்து 2 லாட்டு நெக்ஸ்ட் வீக்கில் செல் பண்ணிட்டு கரண்ட் வீக்கில் ஒரு லாட்டு பை பண்ணேன். ஏன் அப்படி பண்ணேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு நம்மளோட பொசிஷன்லேருந்து மார்க்கெட் எங்கேயுமே மூவ் ஆகலை. நம்ம 51 ஸ்ட்ரைக்கு தான் எடுத்தோம். பட் மார்க்கெட் இன்னமும் 51 ஸ்ட்ரைக்கை சுற்றியே தான் இருக்குது. 200 பாயிண்ட் 300 பாயிண்ட், சாரி 200 பாயிண்ட் 100 பாயிண்ட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு ஏதாவது ஒரு சைடு 400 பாயிண்ட்ஸ்க்கு மேலே போனால் தான் ஓரளவுக்கு பொசிஷனில் நல்ல கெயின் வரும். பட் மார்க்கெட் போகிற மாதிரி தெரில. ஸோ அதனால தான் நான் இந்த பொசிஷனே எடுத்தேன் இன்றைக்கி. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த பொசிஷனில் நல்ல பொட்டன்ஷியல் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இது 2 லாட்டு மாற்றினாலே தெரியும். ஏன்னா அதே ஸ்ட்ரைக்ஸ் தான், எந்த ஒரு ஸ்ட்ரைக்ஸும் நான் மாற்றலை இதில். ஸோ இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் கரெக்டான ஸ்ட்ரைக். ஓகே, இந்த ஸ்ட்ரைக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ட்டு காலைல பார்த்தீங்கன்னா சம்திங் 1442ல் இருந்திருக்கு. திடீர்னு மதியானம் போல் ஆல்மோஸ்ட் 14478 கிரெடிட் கொஞ்சம் ஏறிடுச்சு. கிரெடிட் ஏன் ஏறிச்சு அப்படின்னா மார்க்கெட்டு இங்கேயே தான் கன்சாலிடேட் ஆகிட்டே இருந்துச்சு. பட் ஸ்டில் கிரெடிட் ஏறிச்சு. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, மார்க்கெட் அப்சைடில் போனாலும் சரி இந்த பொசிஷன் கண்டிப்பாக திரும்பி பழைய கிரெடிட்டுக்கு போயிடும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் எடுத்தேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே கடைசியில் இந்த பொசிஷன் மேலே போயிடுச்சு. பட் அதில் ஒரு சின்ன ப்ராஃபிட் கிடச்சிது. நான் பெரிய சைஸிங்கும் போடல, 900 சம்திங் போட்டிருந்தேன் நினைக்கிறேன். அதில் ஒரு 14,000 ரூபா கிட்ட கிடச்சிது. ஸோ அந்த 14,000 ரூபா தான் இங்கே ப்ராஃபிட்டாக காமிக்குது. ஸோ இது எடுத்ததுக்கு சிம்பிளான காரணம், மார்க்கெட்டு மேலே போனாலும் ப்ராஃபிட் வரும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கீழே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட எக்ஸிஸ்டிங் பொசிஷன் ப்ளஸ் இந்த பொசிஷன்லையும் ப்ராஃபிட் வரும்ன்ற மாதிரி ஒரு லாஜிக்கில் தான் எடுத்தேன். பட் ஒர்க் ஆயிருச்சு. எல்லா வாட்டியும் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் லைட்டாக ஒர்க் ஆகணும்னு இருந்திருக்கு இன்றைக்கி, அதனால் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஸ்டில் நம்மளோட பொசிஷன் அப்படியே தான் இருக்குது. இப்போதைக்கு வரையும் பொசிஷனு மேலே போனாலும் ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம். பட் எந்த சைடு போனாலும் மார்க்கெட் ஒரு 300 பாயிண்ட் இல்லை 400 பாயிண்ட் மூவ் ஆகணும். ஏன்னா ஆல்மோஸ்ட்டு க்ளோஸில் வந்துட்டோம், ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை அப்படின்னா நாளைக்கு இந்த பொசிஷனை காஸ்ட் டு காஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணிடுவேன். இன்றைக்கே ஆல்மோஸ்ட் MTM லாஸே ஒரு 35,000 ரூபாலேருந்து 40,000 ரூபா வரையும் MTM loss போயிருக்கும் ரன் டைமில். கடைசியாக தான் வந்து காஸ்ட் டு காஸ்ட்டில் க்ளோஸ் ஆயிடுச்சு. அது வரையும் MTM loss இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இனிஷியலாக காலைல ஒரு 10,000 ரூபா 15,000 வரையும் MTM profit போச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பொறுமையாக அந்த 15,000 ரூபா கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி 40,000 ரூபா வரையும் போயிட்டு திரும்பி 40,000 ரூபாலேருந்து திரும்பி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அப்படியே காஸ்ட் டு காஸ்ட்டில் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு ஏதாவது ஒரு சைடில் பாசிட்டிவில் போச்சு அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா பொசிஷனை க்ளோஸ் பண்ணிடலான்ற ஐடியாவில் தான் இருக்கேன். மோஸ்ட்லி நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகணும். என்னை பொறுத்த வரையும் இந்த ஸ்டேடல் ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு 440 ரூபாவில் இருக்குது. நாளைக்கு ஒரு 320 ரூபா இல்லை 330 ரூபாவில் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படின்னா ஒரு 110 120 பாயிண்ட்ஸ் கிட்ட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்டேடல் வந்து ஒரு 800 ரூபாவில் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். இது ஒரு 800 ரூபாவில் க்ளோஸ் ஆகி அது ஒரு சம்திங் 320 ரூபா வரையும் க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா இனிஷியலாக நம்ம எடுத்த ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் யூஸ்வலாக சொல்லுவேன், கடைசி நாள் ஸ்டேடல் 340 ரூபா இருக்கும். ஸோ அதனால் மினிமம் நம்ம இப்போ பொசிஷன் எடுக்கும் போது ஆல்மோஸ்ட் 340 ரூபா இருந்தால் ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இன்கேஸ் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ நம்ம எடுத்ததும் போதும் ஆல்மோஸ்ட் 340 ரூபா எங்கேயோ இங்கே தான் இருந்துச்சு சம்திங். இது ரெண்டு இல்லை ஒன்று. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லைக் கரண்ட் வீக்கு ஷார்ட் ஸ்டேடலும் நெக்ஸ்ட் வீக் லாங் ஸ்டேடலோட ப்ரைஸு சம்திங் இங்கே தான் எடுத்தோம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல 21ஆம் தேதி. ஓகே, 21ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா 21? ஓகே, டேட்டு கரெக்டாக தெரில, ஏதோ தப்புன்னு நினைக்கிறேன். இங்கே தான். ஸோ திங்கள் செவ்வாய், ஓகே, இந்த இடத்துல நினைக்கிறேன். ஸோ இங்கே தான் எங்கேயோ எடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல கரெக்டாக தெரியல, சார்ட்டில் கண்டுபிடிக்க முடியல. பட் எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்த இடமா இருக்கணும் எங்கேனாது. ஸோ இல்லைனா சார்ட்டே நான் செலக்ட் பண்ண சார்ட்டில் எதாவது தப்பு இருக்கணும். பட் இங்கே தான் எங்கேயோ. ஸோ 340 ரூபா சம்திங் இருக்கும். ஸோ அந்த ப்ரைஸ் வரையும் இந்த ஸ்டேடல் இருக்க வரையும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. வீக்லி ஸ்டேடல் 340 ரூபாய்க்கு கீழே போக போக ரிஸ்க்கு ரொம்ப ஹையாக மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அந்த டைமில் க்ளோஸ் பண்ணிடணும். அந்த டைமில் க்ளோஸ் பண்ணலை அப்படின்னா மார்க்கெட் வந்து நம்ம ஸ்பாட்டை விட்டு 340 பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக தள்ளி இருக்கணும். இன்கேஸ் 51ல் நம்ம ஸ்பாட் எடுத்துருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைக்கு அதை விட்டு 51,340க்கு மேலே இருக்கணும். இல்லைனா டவுன் சைடில் 50 சம்திங் 600 சம்திங்கில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இங்கேயே நின்றுருச்சு அப்படின்னா 340 கீழே ஸ்டாடல் போச்சு அப்படின்னா இந்த பொசிஷன் ஹியூஜ் ரிஸ்கில் போய்டும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ பார்ப்போம். மோஸ்ட்லி நாளைக்கு ஃபஸ்ட் ஹாஃப் வரையும் எதுவும் பிரச்சனை இருக்காது. செகண்ட் ஹாஃப்லேயும் மார்க்கெட் மூவ் ஆகலை அப்படின்னா இந்த பொசிஷனை புக் பண்ணுறதுக்கு காஸ்ட் டு காஸ்ட்டில் ரெடியாக இருக்கணும். இல்லைன்னா லைக் -20 to 30 இல்லைனா 40K கிட்ட லாஸ் புக் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கணும். வேறு ஒன்றும் வழி கிடையாது. ஏன்னா மார்க்கெட் மூவ் ஆகலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.